காஷ்மீரில் இரு நாட்களுக்கு முன்பு நடந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பல்வேறு தடைகளை இந்தியா விதித்துள்ளது. இதற்கு பதில் நடவடிக்கையாக இந்தியாவுடன் போக்குவரத்து, வர்த்தகம் நிறுத்தம் உள்ளிட்ட அறிவிப்புகளை பாகிஸ்தான் அரசும் வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் எல்லையில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பெஹல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திடீர் துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து பாகிஸ்தானை எச்சரிக்கும் விதமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தற்காலிக நிறுத்தம் உள்பட பல்வேறு தடைகளை இந்தியா அடுத்தடுத்து விதித்தது. இந்த சூழலில் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தலைமையில் தேசிய பாதுகாப்பு குழு கூட்டம் இஸ்லாமாபாத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் முக்கிய அமைச்சர்கள், முப்படைகளின் தளபதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறப்பதற்கு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டது. வாகா எல்லையில் போக்குவரத்து தடை செய்யப்படுவதுடன் இந்தியாவுடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் நிறுத்தி வைக்கவும் முடிவெடுக்கப்பட்டது. சிம்லா ஒப்பந்தம் உள்ளிட்ட அனைத்து இருதரப்பு ஒப்பந்தங்களையும் கைவிடுவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. சீக்கிய யாத்ரீகர்கள் தவிர்த்து இந்தியர்களுக்கு சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் விசாவை நிறுத்த பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதற்கான இந்தியாவின் முடிவை பாகிஸ்தான் நிராகரித்துள்ளது. இது இருபத்தி நான்கு கோடி பாகிஸ்தான் மக்களின் உயிர்நாடி பிரச்சினை, மக்களின் பொருளாதாரம், வாழ்வாதாரம் இதை சார்ந்தே உள்ளது. எனவே சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் பாகிஸ்தானுக்கு தேவையான தண்ணீரை திசை திருப்பவோ நிறுத்தவோ செய்யும் எந்த ஒரு முயற்சியும் போர் செயலாகவே கருதப்படும். இதை சர்வதேச அமைப்பிடம் கொண்டு செல்வோம் என பாகிஸ்தான் கூறியுள்ளது. பஹல்காம் போன்ற சம்பவங்களை காரணம் காட்டி வீண் பழி சுமத்துவதை இந்தியா தவிர்க்க வேண்டும் என்றும், இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக நேரடியாக எந்த ஆதாரங்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்றும் பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிராக குறைந்த தீவிரவாத தன்மை கொண்ட போரை இந்தியா நடத்துகிறது. அவர்கள் அளவுகோலை உயர்த்தினால் நாங்களும் பதில் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்கள் நிலத்தை பாதுகாக்க எங்கள் சர்வதேச அழுத்தங்களுக்கும் அடிபணிய மாட்டோம் என்று பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் நேற்று கூறியுள்ளார். போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் அடுத்து என்ன நடக்குமோ என்ற பயத்தில் எல்லை பகுதி மக்கள் உள்ளனர்.